அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு அழகான டூப்ளெக்ஸ் மாடல் இண்டிவிஜுவல் வில்லா தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதாங்க வீடு. இந்த வீடு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு. Guduvanchery railway station and G S T ரோட்ல இருந்து ஷார்ப்பாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோடு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க, முப்பது அடி ரோடு. வீட்டோட எலிவேஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா அழகான டிசைனு. ரோட் பேஸ்லேருந்து ஹைட்டு பாருங்கள், எவ்வளோ ஹைட் கொடுத்துருக்காங்கன்னு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நான் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மெயின் கேட்டுங்க, மெட்டல் கேட்டு. பார்க்கிங் நல்லா ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா. ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி கட்டின வீடு. எவ்வளோ அழகாக ஸ்பேசிஸாக பிளான் பண்ணி கட்டிருக்காங்க தெரியுமா? வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்லா பெரிய சைஸ் பார்க்கிங்க. ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடுன்னே நீங்கள் சொல்ல முடியாது. சுற்றியுமே உங்களுக்கு செட் பேக்கும் விட்டுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பைப்பு கொடுத்துருக்காங்க. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா கை கால் கிளம்பிட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள் பார்க்கிங் பாருங்கள், எவ்வளோ பெரிய பார்க்கிங்னு. நல்லா பெரிய சைஸ் பார்க்கிங். லேண்டும் சரி வீடும் சரி ரெண்டுமே வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. லேண்டோட டைமென்ஷன் இருபதுக்கு நாற்பதுங்க, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. வாசக்கால் டோர் ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட் மெயின் டோருங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இது வந்து லிவிங் ஹால். லிவிங் ஹால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால். ரூஃபில் நாலு கார்னர்லேயும் பாருங்க டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபேனுக்கான ப்ரொவிஷன், லைட்டு இதுக்கு எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த டைல்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரெண்டுக்கு நாலில் ஒரு வித்தியாசமான அழகான டிசைனில் இந்த டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும். வீடுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குங்க. லெஃப்ட் சைடில் ஹாலில் இந்த கார்னரில் வந்து உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் அண்ட் ஒயரு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டடில் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவில் நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இது வந்து கிச்சனுங்க. கிச்சனும் வந்து நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன் தான். எஸ்எஸ் சிங்க்கு, கிரானைட் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் செல்ஃப்லாம் போதுமான அளவுக்கு தாராளமாகவே கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு காமன் ரெஸ்ட் ரூமோட இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து bedroom, first bedroom, living hall, kitchen ரெண்டும் பார்த்துட்டோம். மூணாவதாக பெட்ரூம் பார்க்குறோம். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், வீடு சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நாம் இங்கிருந்து ஹால் ஃபுல் வியூ காமிக்கிறோம் பாருங்களேன், நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்ததாக காமன் ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். இது காமன் ரெஸ்ட் ரூமுங்க, வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உண்டான எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டாங்க. ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் இருக்குது. இது வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து யூபிஎஸ்க்கான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். மேலே ரெண்டு பெட்ரூம் பால்கனி இருக்குங்க. ஸ்டெப்புலாம் வந்து கிரானைட் ஸ்டெப்பு, ஹேண்ட் ரயில் வந்து எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது. இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு லாபிங்க. இது வந்து நல்ல ஒரு ஹால் மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி, டிஸ்டன்ஸ் பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமுங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பாயிண்ட்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கிருந்து பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல பெரிய பெட்ரூமுங்க. இப்போ நம்ம பார்த்தது செகண்ட் பெட்ரூமு. வீடியோவை நல்லா பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற டிசைனில் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே, அடுத்ததாக நம்ம இப்போ தேர்ட் பெட்ரூம் பார்க்குறோம். இது வந்து மூணாவது பெட்ரூம். ப்ராப்பர்ட்டி வந்து பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு. நீங்கள் லோனுக்கு போகிறவங்க கூட தாராளமாக போய்க்கலாம். இது வந்து பால்கனிங்க. இது வந்து பால்கனி. இங்கேருந்து தேர்ட் பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்கள். ஸோ மேலே இருக்கிற ரெண்டு பெட்ரூமுமே நல்ல ஸ்பேசிஸாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு செவன்ட்டி நைன் லேக்ஸுங்க, எழுபத்து ஒன்பது லட்சம். வீட்டுக்கு அருகாமையிலேயே பஸ் ஸ்டாப்பு, ஸ்கூலு எல்லாமே இருக்குது. Just one point five kilometre தான் Guduvanchery யிலேருந்து. இப்போ நம்ம மேலே ஓப்பன் டெரஸ்க்கு போகலாம். எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் ரொம்ப அழகான எலிவேஷன் டிசைன் கொடுத்து நல்லா அழகாக ஸ்பேசிஸாகவே இந்த வீடுக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ மேலே ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு இந்த இடத்துல ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஷீட் மெட்டலோட கொடுத்துருக்காங்க. சாரல் மழை பெஞ்சதுன்னா சாரல் வீட்டுக்குள்ளே வராது. ஸோ இப்போ வந்து ஓப்பன் டெரஸுங்க. ஸோ இதுக்கும் காலம்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் போடணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ மேலே அப்படியே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்குள்ளே இந்த வில்லா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வில்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல் மூலியமாக ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கால் பண்ணுங்கள். நன்றி.